Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற உழவர் மகன் படத்தோட விமர்சனம். உழவர் மகன் யார்? இந்த உழவர் மகன் விஜயகாந்த் நடிச்ச உழவன் மகன் தெரியும். இந்த உழவர் மகன் யார் அப்படின்னு நீங்க குழம்புறது புரியுது. அந்த படம் இப்ப கேப்டன் பிரபாகரன் மாதிரி உழவன் மகன் தான் திருப்பி உழவர் மகன் வந்திருக்குதா அப்படின்னு நீங்க குழம்புறதும் புரியுது. கேப்டன் மகன் விஜயகாந்த் பிறந்த நாளுக்கு வரப்போகுது. இதே நாள்ல இந்த உழவர் மகன் ரிலீஸ் ஆகிருக்கிற அன்னைக்கு ஆடியோ ரிலீஸ்லாம் நடந்தது இல்லைங்களா? அதே கமலா திரையரங்கில தான் நம்ம உழவர் மகனை அன்னைக்கு காலையில பார்த்தோம். இந்த உழவர் மகன்ல நாயகர் கௌஷிக் நடித்திருக்கிறார் நாயகனாக. இந்த கௌஷிக் பேய காணோம், இன்னும் ஒரு சில படங்கள்ல ஹீரோவா பிரமாதமா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு நடிகர். அதன் பிறகு சமீபமா வந்த சரண்டர் படத்துல வில்லனுக்கு ஹீரோவா தர்ஷனுக்கு ஈக்குவலா ஒரு கேரக்டர்ல ஒரு வில்லனுக்கு ஹீரோவா மிரட்டி இருந்தாப்புல அந்த தம்பி. அந்த கௌஷிக் தான் அந்த படத்துல சோலோ ஹீரோ. இதே கமலா தியேட்டர் சென்னையில வந்து நேற்று வந்து கேப்டன் பிரபாகரன் ஆடியோ ரிலீஸ் அவ்வளோ பிரம்மாண்டமா நடந்தது. ட்ரெய்லர் ஆடியோ ரிலீஸு, ரீ ரிலீஸுக்கான ட்ரெய்லர் ரிலீஸ் நடந்தது. விஜயகாந்த் இன்னைக்கு நம்மிடையே இல்லை. அந்த படம் விஜயகாந்தோட பிறந்த நாள் அன்னைக்கு ரிலீஸ் ஆக இருக்குது அப்படின்னு சொல்லி விஜயகாந்தோட மகன் விஜய பிரபாகரன், RK Selvamani, இன்னும் திரையுலகமே கொண்டாடி அதே வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கமலா திரையரங்கில் இந்த படத்தை வந்து கேப்டன் பிரபாகரன் ரிலீஸ் ஆக போகுதுன்னாங்க. அதே நாளில் அன்னைக்கு காலைல உழவர் மகனை நாம் அதே கமலா திரையரங்கில் பார்த்தோம். இந்த உழவர் மகன் உழவன் மகன் மாதிரி ஒரு கதை இல்லைங்க. உழவன் மகன் கூட விஜயகாந்துக்கு ஏற்ற விஷயங்கள் கொஞ்சம் கமர்ஷியல் ஐட்டங்கள்லாம் இருக்கும். இந்த உழவர் மகன் முழுக்க முழுக்க விவசாயிக்கான மகன், விவசாயிகளோட பிரச்சனையை பேசியிருக்கிற மகன் அப்படின்னு சொல்லலாம். அது இல்லாம படத்துல 1க்கு 2 காதலும் இருக்குது. கௌஷிக் ஒரு உரக்கடையில உளுந்தூர்பேட்டை கள்ளக்குறிச்சி பக்கம் வேலைக்கு வர்றாரு. அந்த இடத்துல அதுவும் பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் முடிச்சுட்டு, என்னப்பா நீ இவ்வளோ பெரிய படிப்பு படிச்சிருக்க, இங்க வேலை கட்டு வர, அதுவும் சிபாரிசோட, சரி நான் இல்லைன்னு சொல்ல முடியாது, ஒரு 12,000 தான் சம்பளம் தருவேன், சாப்பாடு இருக்கிற இடம்லாம் தரேன் அப்படின்னு அந்த உரக்கடை அதிபர் அவரை வேலைக்கு சேர்த்துக்கிறாரு. வந்த இடத்துல கௌஷிக்கு கண்டவுடன் ஒரு பெண் காதலில் விழுறாங்க. ஏன் விழுறாங்க, எதுக்கு விழுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அருமையான காட்சிப்படுத்தல்கள் மூலம் படத்துல சொல்லப்பட்டிருக்குது. அந்த காதல் கௌஷிக்கு ஏற்புடையதா இல்லை. காரணம், கௌஷிக்கு அவங்க ஊர்லயே ஒரு காதல், அந்த காதல்ல ஏற்பட்ட ஒரு ஊடல் தான், இல்ல ஒரு பெரிய இடத்து சகவாசத்தால் வந்த பிரச்சனையினால்தான் அவரு இந்த ஊரே வேணான்னு கிளம்பி அவங்க அம்மாவின் இறப்புக்கு அப்புறம் இங்க வர்றாரு. அவங்க அம்மாவோட இறப்பும் அந்த காதலால தான். அவங்க அம்மாவா சுஜாதா நடித்திருக்கிறாங்க. இந்த சுஜாதா அம்மா வந்து நிறைய வெண்ணிற ஆடை மூர்த்தி இவங்க கூட மீண்டும் மீண்டும் சிரிப்பு, இந்த மாதிரி சன் அந்த திரைப்பாடல்கள் திரை காமெடிகள் எல்லாம் ஒன்னா போடுவாங்க இல்லையா, அதெல்லாம் பிரமாதமா நடிப்பாங்க. நிறைய நாடகங்கள் நிறைய படங்கள் நடிச்சாங்க. இடையில கொஞ்ச நாள் காணாம போயிருந்தாங்க, இப்ப திரும்பி வந்திருக்கிறாங்க. அருமையா நடிச்சிருக்காங்க இதுல அம்மா கேரக்டர். அந்த அம்மா இறப்புக்கு அப்புறம் ஊரை விட்டு கிளம்பி வர்றாரு. அந்த அம்மா இறப்புக்கு ஒரு பணக்காரன் காரணம், அவன் தங்கச்சியை தான் இவர் லவ் பண்ணியிருக்கிறாரு.
வேற ஒரு சாதி வேற. இவர் கிளம்பி இங்க வந்துடுறாரு. வந்த இடத்துல இந்த பொண்ணும் அவங்க அப்பாவும் இவரை லவ் பண்ண, என்ன பொண்ணும் அப்பாவும் லவ் பண்றாங்க. ஆமாங்க, பொண்ணை காட்டிலும் விவசாயி அப்பா இவரை ரொம்ப லவ் பண்றாரு. அவங்க வீட்டுக்கு உரம் மூட்டை போட்ட காசை வாங்க போறப்ப அந்த பொண்ணு 2-3 ட்ரிப் அலைய விடுது. அதுல லவ் ஃபாலோ ஆயிடுது. அந்த பொண்ணுக்கு வந்து இவர் மேல லவ் இருக்கிறனாலதான் அப்படி சுத்தி அடிக்குது. அவங்க அப்பா தான் இந்த ஐடியாவெல்லாம் கொடுத்துருக்காரு. ஏன்னா அப்படி ஒரு தங்கமான மாப்பிள்ளை இந்த உழவர் மகனான நம்ம கௌஷிக் கார்த்திக்ங்கிற கேரக்டர்ல வராரு. கார்த்திக்ன்ற பேர் வச்சாலே காதலுக்கு பஞ்சம் இல்லாம இருக்கும் இல்லைங்களா? சோ வராரு. கார்த்திக் விவசாயி அப்படின்னு போர்டை கம்பீரமா ஊர்லயே வீட்டுல மாட்டி வச்சிருந்தவர். அதுவும் பிஎஸ்சி அக்ரி படிச்சிருக்கிறாரு. அப்ப சும்மா இருப்பாரா? இங்க உரக்கடையில இருந்துட்டு ஊர்ல இருக்க நிலத்தெல்லாம் பாத்துக்கிறாரு. இப்போ ஊர்ல இவர் விட்டுட்டு வந்த காதலா இந்த காதலா? ஊர்ல விட்டுட்டு வந்த காதல் இவர் இந்தாண்ட வந்தோடனே அந்தாண்ட கல்யாணம் நடந்து முடிஞ்சிருது. கல்யாணம் நடந்து முடிஞ்சதுனாலதான் இவர் கிளம்பி வர்றாரு. ஆனா அதன் பிறகு அங்க ஒரு பெரும் சோகம். என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு, திரும்பியும் அந்த காதலியை இவர் கைப்பிடிக்க வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயம். இந்த பக்கம் இந்த பொண்ணு உருகி உருகி காதலிக்கிறா. இதெல்லாம் ரொம்ப அழகா பொயட்டிக்கா நாவல்ட்டியா அந்த படத்துல சொல்லியிருந்தாங்க. ரெண்டு பேர்ல யார இறுதியில கரம் பிடிச்சாரு, ஒருத்தருக்கு ஒருத்தர் யார் விட்டு கொடுத்தா, எந்த காதலி விட்டு கொடுத்தாங்க, ஏன் விட்டு கொடுக்குறாங்க அப்படிங்கிறதும், கூடவே விவசாயிகளுக்கு பஸ்ல விவசாய பொருட்களை விளைபொருட்களை ஏத்துறப்பெல்லாம் இலவசமா பயணம் பண்ண விடுங்க, அந்த விளைபொருளுக்கு டிக்கெட் போடாதீங்க, லக்கேஜுக்கு போடாதீங்க, இன்னும் கூட்டுறவு சொசைட்டியில நெல்லை கொண்டு வந்து போட்டா உடனே அவங்களுக்கு காசை கொடுத்து பைசல் பண்ணுங்க, அதை விட்டு விட்டு மாசக்கணக்கில் இழுத்தடிக்காதீங்க வங்கி நுகர்வோர்கள் முகர்வோர் வங்கி அதிகாரிகள் அப்படின்னு சொல்லி அது மாதிரி நிறைய விஷயங்கள் விவசாயிக்கு சப்போர்ட்டா இந்த படம் பேசியிருக்குது. ஆனாலும் இந்த படம் எந்த இடத்துலையுமே நமக்கு போர் அடிக்கல. அடுத்து என்ன அடுத்து என்னங்கிற ஒரு எண்ணம். சில சீன்ஸ் கொஞ்சம் டிராமா டைப்ல இருந்தாலும் பல சீன்ஸ் அம்மா அப்படிங்கிற லெவல்ல, எம்மா எப்பா அப்படிங்கிற லெவல்ல பிரமாதமா இருக்குது. அதற்காக அந்த படத்தினுடைய இயக்குனருக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லலாம். இந்த படத்துல நாயகனா நடிச்சிருக்கிறாரு கௌஷிக். அருமையா கார்த்திகாவே வாழ்ந்திருக்கிறாரு. விவசாயி கார்த்திகாவே. அதுவும் வந்து ஒரு சீன்ல வங்கி அதிகாரிகள் தெரியாம உங்க அக்கௌண்ட்ல 1 லட்சம் பணத்தை போட்டோம், இன்னொருத்தருக்கு கொடுக்க வேண்டிய காசு அப்படின்னு சொல்றப்போ இவர் வந்து அதை கொஞ்ச நேரம் இழுத்தடிச்சு, இப்ப தெரியுதா உங்களுக்கு உரிய காசு உங்களுக்கு லேட்டா வந்துச்சுன்னா எவ்வளவு கோபம் வருதுன்னு, இந்த மாதிரி தான் நாங்க எங்க நெல்லை போட்டு காசை கட்டா உடனே கொடுக்கறதுக்கு பாருங்கன்னு பாடம் நடத்துற இடம்லாம் அருமையா இருக்குது. அது மாதிரி கௌஷிக்கோட ஜோடியா வர்ற சிம்ரன் ராஜ், மின்சிட்டா ஜார்ஜ் ரெண்டு பேருமே பிரமாதமா இருக்காங்க. ஒருத்தர் வந்து பஞ்சாபுக்காரம்மா மாதிரி தெரியுது, இன்னொரு பெண்மணி மலையாளி. ரெண்டு பேருமே அவ்வளோ அழகா கார்த்திக் வர்ற கௌஷிக்கு பொருத்தமா இருக்கிறாங்க. வில்லனாக விஜய் கௌதம், அவர் வந்து ஒரு பொண்ணோட அண்ணனா, சிம்ரன் ராஜோட அண்ணனா வர்றாரு.
இன்னொரு பொண்ணு, இன்னொரு வில்லன் யோகி ராம். யோகி ராம் தான் வந்து அண்ணன் நினைக்கிறேன். விஜய் கௌதம் வில்லன். ரெண்டு பேருமே வில்லன்கள் தான். ஆனா ஒருத்தரோட வில்லத்தனம் இங்க சாஃப்டா இருக்கும், இன்னொருத்தரோட வில்லத்தனம் என்னன்னா ஊர்ல இருக்கிற நிலத்தெல்லாம் 38 மாவட்டத்துக்கும் நான் தான் ஏஜென்ட்டு, விளை நிலங்கள்லாம் வாங்கி அவங்க ஏதோ ஒரு பிளான் வச்சிருக்கிறாங்க. அதுக்காக எல்லாரையும் மிரட்டி உருட்டி சில பேரோட காதல் போட்டோவெல்லாம் காமிச்சு அடிக்கிற பண்ற அயோக்கியத்தனம் கொடூரமா இருக்குது. அதே மாதிரி இவர் காதலிச்ச பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கிற விஜய் சரவணன் முதலிரவுக்கு முந்தின சில நிமிடங்களுக்கு முன்னாடி இந்த பொண்ணு இன்னொருத்தரோட காதலி அப்படின்றது தெரிஞ்சோடனே விக்கித்து போய், அதுவும் அவங்க ரெண்டு பேருக்குள்ளார கசமுசெல்லாம் நடந்துச்சுன்னு அப்படின்னு கட்டுக்கதைகளை நம்பி அவரு படுற பாடு, ஃபர்ஸ்ட் நைட்ல பாலை கொடுக்காம பாலம் சாராயத்தை குடிக்கிறது, சரக்கு அடிக்கிறது, அதுவும் பொண்டாட்டிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு அடிக்கிறது, சாம்பாருக்கு இட்லிக்கு சாம்பார் கொண்டு வந்தா வேணாம் அப்படின்னு சந்தேகப்படுறது, இப்படி பிரமாதமா நடிச்சிருக்கிறாரு விஜித் சரவணன். இவர் கட்சிக்காரங்கிற படத்துல ஹீரோவா நடிச்சவர். காமெடியா கொஞ்சம் காமெடியா பேசுறதுல வல்லவரா இருக்காரு. அவருக்கு பிரைட்டான ஃபியூச்சர் இருக்குது. அது மாதிரி ஜே பீரான் அருமையா நடிச்சிருக்கிறாரு. ரஞ்சன் குமார், சிவசேனாதிபதி, குமார வடிவேல், இப்படி இவங்க இல்லாம இந்த படத்துல வந்து நடிச்சிருக்கிற ஒவ்வொருத்தரும், அதுவும் இந்த படத்தோட பாடலாசிரியர் நா ராசா, அவர் தான் இணை தயாரிப்பாளர், அவரும் ஒரு சீன்ல வராரு. தயாரிப்பாளர் கே முருகன், சுபலட்சுமி பிலிம்ஸ் சார்பாக அந்த படத்தை தயாரிச்சிருக்கிறாரு. அவரும் ஒரு சீன்ல வராரு, அருமையா நடிச்சிருக்கிறாரு. எல்லோருமே சிறப்பா நடிச்சிருக்கிறாங்க. அதுவும் இந்த சிவசேனாதிபதிலாம் பிச்சு படம் எடுத்துடுறாப்புல. இந்த படத்தை பா ஐயப்பன் எழுதி இயக்கியிருக்கிறாரு. இது இவரோட மூன்றாவது படம். உண்மையாவே அருமையா இருக்குது. தோனி கபடி குழு, கட்சிக்காரன்னு வித்தியாச வித்தியாசமான சப்ஜெக்ட். இது விவசாயிகளோட சப்ஜெக்ட். படத்தையும் விவசாயிகளுக்கு சமர்ப்பணம்னு போடுவாருன்னு பார்த்தா விட்டு கொடுக்கும் காதலர்களுக்கு சமர்ப்பணம்னு சொல்லி எண்டு கார்டு போடுறது வேற லெவல்ல இருக்குது. இந்த படத்துக்கு RB செல்வாவோட ஒளிப்பதிவும் ரோஷன் ஜோசப்போட இசையும், ரோஷன் ஜோசப் மட்டும் இல்லைங்க, Roshan Joseph, CJ, CM Mahendra, Janakiraj, இப்படி வந்து 3 பேர் இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காங்க. அதுவும் CM மகேந்திராவோட மியூசிக்ல ஒரு அம்மா பாட்டு, இன்னொருத்தன் ஒன்னால தாண்டி நான் இன்னொரு பாடல் வந்து ஒன்னால தாண்டி நான் குடிகாரானோ, ஒரு பொன்னால தாண்டி நான் குடிகாரானோன்னு ஒரு பாட்டு. உண்மையா அதுக்கு யார் மியூசிக் போட்டாங்களோ CM Mahendra மாதிரி இந்த 3 பேர்ல ஒருத்தர் தான். அவங்க அந்த பாட்டும் பிரமாதமா இருக்குது. படத்தொகுப்பு அருண்குமார் நடராஜன். சில டிராமாட்டிக் சீன்களை மட்டும் இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ணியிருந்தா இந்த படம் இன்னும் பெரிய லெவலில் பாஸ் ஆயிருக்கும். ஆனாலும் இப்போ 50% வேற லெவலில் பாஸ் ஆயிருக்குது. சுபலட்சுமி பிலிம்ஸ் கே முருகன் விவசாயிகளை நம்பி விவசாயத்தை பத்தி ஒரு படம் எடுத்திருக்கிறாரு. அதுல காதலையும் கலந்துகிட்டு எடுத்திருக்கிறாரு. இதுல வந்து ஹைபிரிடு விதைகளால என்னென்ன பிரச்சனை வருங்கிறலாம் அழகா சொல்லியிருக்கிறாங்க. இந்த படத்துக்கு இணை தயாரிப்பு பாடலாசிரியர் நா ராசா அருமையான பாடல்கள் கொடுத்திருக்கிறாரு. ஒரு பொண்ணால தான் நான் குடிகாரானங்கிற பாட்டாகட்டும், அந்த அம்மா அம்மாங்கிற அந்த பாட்டாகட்டும் எல்லாமே சிறப்பா இருக்கு. மொத்தத்துல இந்த படம் உழவர் மகன் உண்மையா உத்தமர் மகனா, ஒரு ஒர்த்தான வெத்து வெட்டா வெறும் ஹீரோயிசம் பேசுற மகனா இல்லாம வேற லெவல் மகனா இருக்கிறாப்ல. அதற்காக இந்த படத்துக்கு 10க்கு 6.5 மதிப்பெண்கள் கொடுத்து பத்திரிகையாளர் R.S Karthik நான் விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.